ஒரு படிக்க தெரியாத ஒரு பிராமணர், அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா தினசரி பகவத்கீதை புக்கை வச்சுக்கிட்டு படிச்சிட்டு இருப்பாரு. படிக்க தெரியாது, இருந்தாலும் படிக்க முயற்சி பண்ணுவார். தாருமா சேதிரே குரு சேதிரே அப்படின்னு தான் படிச்சிட்டு இருப்பார். தப்பு தப்பு படிச்சிட்டு இருக்கார். இதை பார்த்துட்டு எல்லாரும் கிண்டல் பண்ணி சிரிப்பாங்களாம். அங்க போற வரவங்களாம், ஏன்டா நீ படிக்கிற, நீ படிக்கிறத பார்த்தா வியாசதேவரே ஓடி போயிடுவாரா, கிருஷ்ணரே பயப்படுவாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்றாங்க, அவரை கிண்டல் பண்ணி சிரிக்கிறது உண்டா. அவரு அதை பத்தி எல்லாம் யோசிக்கிறது கிடையாது. அவர் என்ன பண்றாரு, அவர் பாட்டுக்கு தினசரி படிக்கிறத படிச்சுட்டே இருப்பார். சோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல சைத்தன்ய மகாபிரபு வர்றார். சைத்தன்ய மகாபிரபு வந்து பாக்குறார். பார்க்கும்போது இந்த பிராமணன் என்ன பண்றாரு அப்படின்னா அழுதுகிட்டே பகவத்கீதை உட்காந்து படிச்சுட்டு இருக்கார், தலைகீழ படிச்சுட்டு இருக்கார். அப்பதான் சைத்தன்ய மகாபிரபு கேட்கிறார், என்னப்பா பண்ற அப்படின்னு கேட்கிறார். நானா நானா சுவாமி, நான் வந்து பகவத்கீதையை படிச்சுட்டு இருக்கேன். பகவத்கீதை படிக்கிற நல்ல விஷயமாச்சே, ஆஹ் இந்த உலகத்துல மக்கள் கொடுத்தா கூட படிக்கிறது கிடையாது, நீ படிச்சுட்டு இருக்கியப்ப அதுக்கு ஏன் அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப அவர் சொல்றாரு, எனக்கு உண்மையில படிக்கவே தெரியாது, இருந்தாலும் என்னுடைய குரு சொல்லியிருக்காரு, நீ தினசரி பகவத்கீதை படி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவர் சொன்னால என்ன பண்றாரு, தினசரி பகவத்கீதை படிக்க முயற்சி பண்றேன், படிக்க தெரியுதோ தெரியலையோ படிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். சரி, படிக்க முயற்சி பண்ற, ஏன் அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த பிராமணன் சொன்னாரா, இந்த ஸ்லோகம் தான் சொல்றாரு. என்ன ஸ்லோகம் சொல்றாரு தெரியுமா? கிருஷ்ணர் தன்னுடைய பக்தனுக்காக தேர் ஓட்டிட்டு இருக்காரு. இந்த ஒரு குணத்தை பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட கடவுள் இருக்க முடியுமா? பொதுவா நம்ம ஒரு மனுஷன் கிட்ட போய் உதவின்னு கேட்டாவே இன்னைக்கு தெரிஞ்சவங்க உதவி செய்யறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படியே உதவி செஞ்சாலுமே கூட என்ன பண்ணுவாங்க, ஏதோ முகம் சுழிச்சுக்கிட்டே உதவி பண்ணுவாங்க. உதவி பண்றது மட்டும் கிடையாது, அப்படி உதவி பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கிட்டையும் சொல்லிப்பாங்க, நான் தான் உதவி பண்ணேன், நான் தான் உதவி பண்ணேன்னு எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லி காட்டுவாங்க. சொல்லிட்டு கௌரவத்தை எதிர்பார்ப்பாங்க. ஆனா கிருஷ்ணர் எப்படி தெரியுமா இருக்காரு, தன்னுடைய பக்தனுக்கு உதவி செய்யறது கிடையாது, தன்னுடைய பக்தனுக்கு சேவை பண்ணிட்டு இருக்காரு. எப்படிப்பட்ட சேவை பண்றாரு அப்படின்னா தேர் ஓட்டக்கூடிய சேவை பண்றாரு. தேர் ஓட்டுறது அப்படிங்கிறது அவ்வளவு ஒன்றும் மரியாதை தகுந்த விஷயம் கிடையாது. மேல உட்கார்ந்துருக்கூடிய நபர் என்ன தெரியுமா பண்ணுவாரு, தேர் ஓட்டும் பொழுது வழி சொல்லணும் இல்லையா, இடது பக்கம் போ வலது பக்கம் போன்னு சொல்லி சொல்வார். சண்டை போட்டுட்டு இருக்கும் போது அதெல்லாம் சொல்றதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்காது. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த பக்கம் வலது பக்கம் போகணும் அப்படின்னா மேல இருக்கக்கூடிய நபர் வலது தோள் மேல உதைப்பார், வலது பக்கம் போகணும். இடது பக்கம் போகணும் அப்படின்னா இடது தோள் மேல உதைப்பாரு, இடது பக்கம் போகணும். பின்னாடி நடுவுல போகணும் அப்படின்னா பின்னாடி உதைப்பார், நடுவுல போகணும். சோ இப்படியாக அர்ஜுனன் என்ன பண்றான், கிருஷ்ணருடைய தோல்ல உதைக்கிறான். கிருஷ்ணன் என்ன பண்றாரு, அதுக்கு தகுந்த திசையில போயிட்டு இருக்கார். இப்படி ஒரு பகவானை பார்க்க முடியுமா நம்ம, இப்படி ஒரு சுவாமியை பார்க்க முடியுமா, இப்படி ஒரு நண்பனை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிருஷ்ணனுடைய குணத்தை நினைக்கும் போது எனக்கு கண்கள்ல தண்ணி வருதுன்னு சொல்லி சொல்றேன்.
இதை நான் புரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். மற்ற தெய்வம் எல்லாம் நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கும், மற்ற தெய்வத்தை பார்த்தா நம்மளுக்கு பயம் வரலாம், மரியாதை வரலாம். ஆனா கிருஷ்ணரை பார்த்தா மட்டும்தான் கண்கள்ல தண்ணீர் வர ஆரம்பிக்கும். ஏன்னா கிருஷ்ணரை போல ஒரு தெய்வம், கிருஷ்ணரை போல ஒரு சுலபமான தெய்வம் வேற யாருக்குமே கிடையாது, கிடைக்க மாட்டாங்க. அவ்வளவு கருணை வாய்ந்த ஒரு தெய்வம். நீ கிருஷ்ணர் மேல கோவத்தை காட்டு, உன்னுடைய பொறாமையை காட்டு, உன்னுடைய துவேஷத்தை காட்டு, நீ என்ன வேணா கிருஷ்ணரை திட்டு, ஆனா உனக்கு கருணையை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் யாரு அப்படின்னா கிருஷ்ணர் மட்டும்தான். இதை விட கருணை வாய்ந்த தெய்வம் எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லும் போதுதான் சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, நீதான் பகவத்கீதை உண்மையாலுமே புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ அப்படிப்பட்ட தியான